பிரம்மாண்டமான லட்சுமி சிலை நம்ம சேலத்துலையா? நிறைய பிரம்மாண்டமான சிலைகள் நம்ம சேலத்தில் இருக்குது. அதோட பெருமையை சேர்த்து இந்த ஒரு லட்சுமி சிலையும் நம்ம ஊரில் இருக்குன்னு பெருமையாக பகிர்ந்துக்குவோம். இது எங்கே இருக்குன்னா நம்ம சேலம் டு தருமபுரி ரோடு இருக்கு இல்லைங்களா, அதில் போய்கிட்டே இருந்தால் பிரிட்ஜை விட்டு கீழே போனீங்கன்னா Salem to Irumbal road, Irumbal road தொடர்ந்து அப்படியே போயிட்டே இருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த I love சேலத்துலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்து ஸ்ரீ காவடி பழனி ஆண்டவர் ஆசிரமம் இருக்கும். அந்த கோயிலுக்கு பக்கத்தாலேயே தான் இந்த ஒரு சிலையும் வடிவமைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து சேலம் அப்டேட்ஸ் மட்டும் இல்லாமல் இம்பார்ட்டண்டான நிறைய விளாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மறக்காமல் உங்களோட சப்போர்ட் அண்ட் லவ் கொடுத்துக்கிட்டே இருங்க. ஒரு சின்ன ஒரு சப்போர்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சேலம் மக்களுக்கு இப்படி ஒன்று இருக்குங்கிறத பகிர்ந்துக்காங்க. ஓகே, கிட்டத்தட்ட பக்கத்தால் நெருங்கிட்டோம். அப்படியே இப்போ ரைட் சைடில் நீங்கள் பார்க்கணும், ஒரு பெரிய பேக்கரி இருக்கும். அது பக்கத்தாலேயே வந்து ஸ்ரீ காவடி பழனி ஆண்டவரோட ஆர்ச் ஒன்று இருக்கும் பெருசாகவே. அப்படியே அந்த ரோட்லேருந்து பார்க்கும்போது இவ்வளோ பெரிய ஆர்ச்சு, ரெண்டு சைடும் முருகன் இருக்கிற மாதிரி இந்த ஆர்ச் இருக்கும். இந்த ஆர்ச்சுக்குள்ளே போனீங்கன்னாவே அவ்வளோ அற்புதமான ஒரு வழியாக இருக்கும். தென்னை மரங்களும் சேர்த்து இயற்கை சூழ்நிலையும் அவ்வளோ அழகாக இந்த ஒரு இடத்துல நம்ம முருகன் கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. அதுக்கும் பக்கத்தாலேயே தான் இந்த ஒரு லட்சுமி சிலையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். இங்கே ஒரு ஆர்ச் இருக்குது. கோயிலுக்குள்ளே போகும்போது பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டத்தை பார்க்க முடியும். கோயில் கோபுரத்தை விட மிகப்பெரிய சிலையாக இருக்குல்ல லட்சுமி சிலை. நம்ம ஊரில் இன்னும் நிறைய பெருமைகள் வந்து சேர்க்க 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 பிரம்மாண்டமான சிலைகளும் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க நம்ம ஊரில். இந்த பிரம்மாண்டமாக இருக்குங்கிறத சொல்கிறத விட இதோட பெயரே வந்து பிரம்மாண்டமாக தான் இருக்கும். அந்த பெயர் என்னவென்றா விஸ்வரூப செல்வலட்சுமி அப்படிங்கிறது தான் இந்த லட்சுமி கடவுளின் பெயரும். இது கிட்டத்தட்ட எவ்வளோ அடிகள்னா நூற்றி முப்பத்தஞ்சு அடிங்க. தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய லட்சுமி சிலை இங்கே நம்ம சேலத்தில் தான் இருக்குது. இந்த நூற்றி முப்பத்தஞ்சு அடி சிலை தாமரை மேலே லட்சுமி அமர்ந்துகிட்டு இருக்கிற மாதிரி செமையாக அழகாக வடிவமைச்சிட்டு இருக்காங்க. இதோட கும்பாபிஷேக டேட்டு எல்லாமே இன்னும் வந்து அறிவிக்கப்படலை. அதோட வடிவமைப்பு சிலையும் அந்த ஃபோட்டோவில் வச்சிருக்காங்க. கோபுரம் வந்து சின்னதாக இருக்குது, லட்சுமி சிலை எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி மோர் தென் அப்டேட்ஸ் வீடியோஸ் வேணும்னா சேலம் சுற்றியும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கோயில்கள் மட்டும் இல்லாமல் நிறைய விளாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் உங்களோட சப்போர்ட் அண்ட் லவ் கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் வீடியோ. பாய்.